ட்ராவல் பண்ண வேண்டிய ஃப்ளைட் கேன்சல் ஆனனால நம்ம வந்து டிக்கெட் வந்து சேஞ்ச் பண்ணிடணும்.
Yeah. Okay. Yeah.
நியூவாக ஒரு கண்ட்ரிக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கோங்கிற அந்த ஃபீலே இல்லாமல் ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணார். வந்து ரெஸ்ட் பண்ணிக்கலாங்க, ஃபுல்லாக படுத்துக்கலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. இந்த டைம் நிறையா விஷயங்கள் நியூ எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. Hi friends, welcome back to Sadhasvlog. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கொரியா வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்தாச்சுங்க. திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீட்டாக பேக் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் திங்ஸ் இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ் வந்து மூவ் பண்ணிக்கிறேன்ட்டாங்க. ஃபைனலாக அந்த எமோஷ்னலான மூமெண்ட் வந்துருச்சுன்னே சொல்லலாங்க. கிளம்புறதுக்கு வந்து மனசே இல்லை, இருந்தாலும் கிளம்பி தான் ஆகணும் நம்மளோட ஃபியூச்சரை பார்க்கறதுக்காக. லாஸ்ட்டாக ஒரு டைம் வீடை வந்து செக் பண்ணிட்டு தாங்க இருக்கா, நீட்டாக இருக்கா, க்ளீனாக இருக்கா, எல்லா திங்ஸும் வந்து எடுத்தாச்சான்னு சொல்லிட்டு. எந்த திங்ஸையும் வந்து முக்கியமான திங்ஸை வந்து மிஸ் பண்ண போகிறதில்ல. மிஸ் பண்ணாலும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எடுத்து வச்சுட்டு இந்தியா வரும்போது கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இருந்தாலும் என்னோட திருப்திக்காக ஒரு டைம் லாஸ்ட்டாக வந்து செக் பண்ணிருக்காங்க. லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன் ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, வெதர் கண்டிஷன் சரியில்லாமன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வெதர் கண்டிஷன்னா கொஞ்சம் செட்டில் ஆகட்டும்னு சொல்லிட்டு 2 days கழிச்சு தான் வந்து நாங்கள் டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி எந்த விதத்துலையும் நாங்கள் வந்து டிலே பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து கிளம்பிட்டுருக்கோம். ஃப்ளைட்க்கு எந்த டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக போகணும்னு சொல்லிட்டு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸையும் செக் பண்ணிட்டு பேக் பண்ணிட்டு கிளம்பியாச்சுங்க. வீட்டிலேருந்து கிளம்பும் போது ஹவுஸ் ஓனரும் வந்து ரொம்ப ஃபீலிங்காக பேசிகிட்டு இருந்தார். அப்போ தான் தெரிஞ்சிச்சு எவ்வளோ நல்ல மனுஷங்களை வந்து நாங்கள் இங்கே சேர்த்து வச்சுருந்துருக்கோம், எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டு கிளம்புறோம்னு சொல்லிட்டு. இந்த வீட்டில் தான் நம்ம லாஸ்ட் 1 இயராக வந்து கொரியாவில் இருந்தோம். வீட்டுக்கும் ஃபைனலாக பை பைன்னா சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஃப்ரெண்டு வந்து கூட்டிகிட்டு போய் நம்மளை பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணிட்டாங்க. வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து 5 minutes travel தான். பஸ் வந்து பிஃபோர் 10 minutes தான் அதோட லேண்டில் கொண்டு வந்து நிறுத்துவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோரே வந்தாச்சு. நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிடல, பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து நம்ம கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் சாப்பிட்டுக்கலான்னு வந்தாச்சு. திங்ஸ் எல்லாம் பஸ் லேண்ட் கிட்டே கொண்டு போய் வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு 7-Eleven convenience store தாங்க வந்தாச்சு. கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் கிம்பாப் மட்டும் இருக்கணும்னு நினச்சிட்டா வந்தேன். வேணா சில டைம் வந்து கிம்பாப் தீந்துரும். ஃபைனலாக வந்து கிம்பாப் இருந்துச்சுங்க. எனக்கு ஒரு சிக்கன் கிம்பாப் எடுத்துட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு சாண்ட்விச் எடுத்தாச்சு. கூட ஜூஸ் பார்த்திங்கன்னா வந்து பனானா மில்க் வந்து எடுத்தாச்சு. நம்ம எப்பயுமே கார்டு கொடுத்து தான் வாங்குற பழக்கம் இருக்குது எல்லா திங்ஸுமே. இருந்தாலும் இந்த டைம் வந்து நான் இவ்வளோ நாள் சேர்த்து வச்சிருந்த எல்லா காயின்ஸும் இதுக்கு மேலே எங்கேயும் யூஸ் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா காயின்ஸும் எடுத்து கொடுத்தோன்னே அவரே ஒரு மாதிரி ஷாக்காக பார்த்தாரு, என்னடா இந்த பொண்ணு எல்லாமே இவ்வளோ காயின்ஸாக கொடுக்குறேன்ட்டு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக வெயிட் பண்ணோம். பஸ்ஸு வந்துச்சுங்க. நம்ம இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ண பஸ்ஸை தாண்டி இந்த பஸ் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபைனலாக வந்து கிளம்புற அன்றைக்கி தான் நமக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு இந்த பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு. நம்ம ஃப்ளைட்டில் வந்து பிஸ்னஸ் கிளாஸில் ட்ராவல் பண்ணோம்னா எப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமோ அதே சேம் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க இந்த பஸ்லேயுமே கிடைக்கும் நமக்கு ட்ராவல் பண்ணும்போது.
இதுதாங்க நம்ம சீட்டு. சீட் வந்து உட்காரத்துக்கு வந்து நல்ல குஷனாட்டு இருந்துச்சு. ஃபீல்ஸ் வெரி ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அது போக பார்த்தீங்கன்னா டிவி வந்து இருந்துச்சு. டிவிக்கு கீழே பார்த்தீங்கன்னா சின்ன ட்ரே இருந்துச்சு. அதில் மொபைல் ஹோல்டர்ஸ், நம்ம ஏர்பாட் ஏதாச்சும் வச்சுக்கிற மாதிரி இருக்க ஸ்பேஸ் இருந்துச்சு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய ட்ரே இருந்துச்சு. நம்ம வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கே இருந்துச்சு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி லைட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. வேணும்னா ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் ஃப்ளைட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் வந்துட்டு எங்கடா இந்த ஹெட்செட்டை சொருகிறதுன்னு தேடிட்டு இருப்பேன். அது வந்து இங்கே வந்து சைட்லேயே கிளியராக கொடுத்துருந்தாங்க. நம்ம டிவி பார்க்கும் போது வந்து ஹெட்செட் இங்கே வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். பட் ஹெட்செட் தான் இங்கே வந்து கொடுக்கல. இன்னொரு சீட் ஹேண்டிலில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம புஷ் பேக் பண்ணுறதுக்கான பட்டன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நானும் அழுத்தி அழுத்தி பார்த்தா எங்கடா வேலை செய்யலையேன்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட் வந்து மேலே தூக்கணும் அப்போ தான் வேலை செய்யும் அப்படின்னாரு. நல்லா ஃபுல்லாக மேலே தூக்குனா வந்து நம்ம இந்த லெவல் வந்து ரெஸ்ட் பண்ணிக்கலாங்க, ஃபுல்லாக படுத்துக்கலாம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. நம்மளோட அந்த கால் கீழே இருக்க அந்த ரெஸ்ட் போர்ஷனுமே வந்து லிஃப்ட் ஆயிடுது. பஸ்ஸில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு தீவிரமாக நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிருந்தேன். பஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கரெக்ட் டைமுக்கு. பஸ்ஸில் வந்துட்டு ஒவ்வொரு பேசஞ்சருக்கும் நடுவுலையும் வந்து கர்டைன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க, வேணும்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி. அது போகவும் பார்த்தீங்கன்னா சார்ஜ் போடவும் ஆப்ஷன் இருந்துச்சு, ஒயர்லெஸ் சார்ஜிங்க்கும் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அது போகவும் நிறையா பஸ்ஸில் வந்து நிறையா சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிருந்தேன். அப்போ தான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், இவ்வளோ நாள் இருந்திருக்கோம் இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிக்கலாமே. நாங்கள் ஒவ்வொரு டைமும் புக் பண்ண வரும்போது இந்த பஸ் தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். டைமிங் ஒன்றா ஒத்து வராது, இல்லைனா சீட்ஸ் வந்து ஃபில்லாக இருக்கும். இந்த காரணங்கள்னால கடைசி வரைக்கும் நாங்கள் வந்துட்டு ட்ராவல் பண்ண முடியாமே போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணோம். பட் லாஸ்ட் டே வந்து லக்கிலி எங்களுக்கு வந்து இந்த பஸ்ஸில் டிக்கெட் கிடச்சிருச்சு. பஸ்ஸில் இந்த திங்ஸ் எல்லாம் டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிருந்தேன். 4 ஹவர்ஸ் ட்ராவல் வந்து எப்படி போச்சுன்னே தெரில. ஃபைனலாக வந்து இன்சான் ஏர்போர்ட் வந்து ரீச் ஆயாச்சு. ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்சான் ஏர்போர்ட் டெர்மினல் 2லேருந்து ஃப்ளை பண்ண போகிறோங்க. எப்பயுமே சின்ன சின்ன நியூ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒவ்வொரு டைம் ட்ராவல்லையுமே வந்து கிடைக்குங்க. பட் இந்த டைம் நிறையா விஷயங்கள் நியூ எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டும் கூட நமக்கு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம வந்து கொரியன் ஏரில் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஒரு டைமாச்சும் இந்தியாவிலேருந்து கொரியாக்கோ இல்லை கொரியாலேருந்து இந்தியாக்கோ வந்து கொரியன் ஏரில் வந்து ட்ராவல் பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். பட் அது வந்து நடக்கலை. இருந்தாலும் நம்ம வந்து நியூ கண்ட்ரிக்கு வந்து கொரியன் ஏரில் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். incheonairportterminal 1 மாதிரியே டெர்மினல் 2 வந்து பயங்கர பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. செக்இன் போகிறதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வெயிட் செக் பண்ண வேண்டியது இருந்துச்சு. வேணால் நம்ம வெயிட்டே செக் பண்ணல, எல்லாத்துலேயும் ஒரு குத்து மதிப்பாக தான் திங்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஃபைனலாக வெயிட் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இல்லை. டோட்டல் கவுண்ட் வந்து 4 பேக்ஸுக்கும் பார்த்தா வந்து வெயிட் கரெக்டாக இருந்துச்சுங்க. koreanairlines ஸ்டாஃப்ஸே வந்து செக்இன் பண்ணல ஹெல்ப் பண்ணாங்க. லக்கேஜ்க்கு மட்டும் வந்து நம்ம ஸ்மார்ட் ட்ராப்பில் போயிட்டு போடுற மாதிரி இருந்துச்சு. பட் அதில் வந்து எங்களோட லக்கேஜ்க்கு வந்து கரெக்டாக வரல. ஸோ வந்து மேனுவலாக தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கவுண்டர்ஸ் அமிச்சாங்க. பட் அதுலேயுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆகி ரீபுக் பண்ணதில் வந்து ஒரு இஷ்யூ ஆயிடுச்சுங்க. கொரியன் ஏரில் வந்து டோட்டலாக வந்து எப்பயுமே ஒரு பேக் வந்து 23 kgயில் வந்து அலோவ் பண்ணுவாங்க. நம்ம எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பேக் வந்து 2 பேர்த்துக்குமே போட்டிருந்தோம். அதனால தான் நம்ம 4 பேக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பட் நம்ம ஆக்சுவலாக ட்ராவல் பண்ண வேண்டிய ஃப்ளைட் கேன்சல் ஆனனால நம்ம வந்து டிக்கெட் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தோம் 2 டேஸ் கழிச்சு. அதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் வந்து ஆட் ஆகாமல் போயிருச்சு.
நிறையா குளறுபடிக்கு அப்புறம் வந்து ஹெல்ப் டெஸ்கில் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. பட் அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து ட்ராவல் ஏஜென்சி வழியாக தான் நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க, ஸோ அவங்களே தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கணும். அந்த எக்ஸ்ட்ரா பேக்கேஜ்க்கு வந்து பே பண்ண அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ண இப்போ வந்து எக்ஸ்ட்ரா பேக்கேஜ்க்கு வந்து பே பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பே பண்ண சொல்லிட்டாங்க. அது எல்லாத்தையும் ஒரு வழியாக பே பண்ணிட்டு எல்லா பேக்கேஜ்லையுமே வந்து ஃப்ரெஜைல் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியாச்சு. வேணா எல்லாமே ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் இருக்கனால ஃபைனலாக வந்து பேக்கேஜையும் ட்ராப் பண்ணியாச்சுங்க. இவ்வளோ நாள் நமக்கு கொரியன் கரன்சி வந்து எப்பயுமே கொரியாக்குள்ளே வந்துட்டு போயிட்டு இருக்கனால நமக்கு கையில் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த நியூ கண்ட்ரிங்கிறனால கரன்சி சேஞ்ச் பண்ணுறதுக்காக தாங்க வந்திருக்கோம். ஏர்போர்ட்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கரன்சி சேஞ்ச் பண்ணுறதுக்கு பிளேசஸ் இருக்குது. ஸோ அங்கே தான் நம்ம வந்து கரன்சி சேஞ்ச் பண்ணணும். இதுதாங்க நியூ கண்ட்ரியோட கரன்சி. உங்களுக்கு எந்த நாட்டோட கரன்சி இது அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம இமிகிரேஷனும் செக்யூரிட்டி செக்கும் கிளியர் பண்ணுங்க. இமிகிரேஷனும் செக்யூரிட்டி செக்கும் கிளியர் பண்ணுறதுக்கு 5 to 10 minutes தாங்க ஆகும். இந்த 10 மினிட்ஸில் வந்து நம்ம ஹார்ட் பீட்டெல்லாம் எவ்வளோ ரைஸ் ஆக முடியுமோ ப்ரெஷர் லெவல்னா அந்த அளவுக்கு நமக்கு ரைஸ் ஆயிரும் எப்பயோ எல்லா இடத்துலையுமே. வேர்ல்டுலேயே மோஸ்ட் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான 10 மினிட்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. இமிகிரேஷனையும் செக்யூரிட்டி செக்கையும் நல்லபடியாக. இதுக்கப்புறம் இந்த நாட்டுக்குள்ளே நம்ம வந்து வர முடியாதுன்னு நினச்சாலே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இனியும் நினச்சா வரலாம், பட் இனி வந்து நம்ம நியூ வீசா நியூ ப்ராசஸ்னால் பண்ணி தான் வர முடியும். இதெல்லாம் நினச்சி மனசு ஒரு பக்கம் கவலைப்பட்டுட்டு இருந்துச்சு. இருந்தாலும் வயிறு கட்டிகிட்டே இருந்தனால சாப்பாடு முக்கியம்னு சொல்லிட்டு சாப்பிட தான் போயாச்சு. கேட் வந்து நம்ம என்ட்ரு ஆனோனுமே ஃபஸ்ட்டு கேட்டாக இருந்தனால நமக்கு ப்ராப்ளம் இல்லை. அதுக்கு மிச்சம் ஃப்ளைட்டும் இன்னும் அரைவ் ஆகலை. ஸோ சாப்பிட்டு வந்து வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபுட் கோர்ட் பார்த்தா வந்து கேட்க்கு மேலேயே அப்படியே ஃபுட் கோர்ட் இருந்துச்சுங்க. ஸோ அதுவும் இன்னும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக போயிடுச்சு. சாப்பிட தாங்க போயிட்டுருக்கோம். பர்கர் தான் எப்பயும் போல் சூஸ் பண்ணலான்னு நினச்சேன். பட் இருந்தாலும் கொரியாவில் வந்து கொரியன் ஃபுட் சாப்பிட்ற டேஸ்ட் வந்து எங்கே போய் சாப்பிட்டாலுமே அந்த டேஸ்ட் வந்து ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்காது. ஸோ ஃபைனலாக கொரியன் ஃபுட்டே சூஸ் பண்ணிவிட்டு இதுதாங்க வாங்கினது. பட் இது பேரெல்லாம் கேட்காதீங்க, சத்தியமாக எனக்கும் தெரியாது. எக் ஃப்ரைட் ரைஸ் கூட ஏதோ காம்பினேஷன் மீல் கொடுத்துருக்காங்க. எங்களோட கேட்டுக்கு மேலே தான் ஃபுட் கோர்ட்டுங்கிறனால வந்துட்டு நாங்கள் போக போகிற ஃப்ளைட்டை பார்த்துக்கிட்டே தாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா சேமியா உப்புமா இருக்கும்ல, அந்த டேஸ்ட் வந்து அப்படியே கொடுத்துச்சு. இந்த காம்போ மீலோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. இந்த டெர்மினலில் நீங்கள் வந்து என்னைக்காச்சும் ஃப்ளைட் ஏறுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த காம்போ மீலை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணியிருப்போங்க. கேட்டில் போயிட்டு போர்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக நிறையா மெமரிஸோட கொரியாவுக்கு வந்து பை பை சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
கொரியாக்கு பை பை.
இந்த கொரியன் ஏர்கிராஃப்டில் தான் வந்து இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நமக்கு ட்ராவல் டைம் பார்த்திங்கன்னா 3 ஹவர்ஸ்ங்க. எங்கேயுமே டிரான்சிட்னா கிடையாது. நமக்கு வந்து டைரக்ட் ஃப்ளைட் தான் நியூ கண்ட்ரிக்கு.
இதாங்க நம்ம சீட்டு. சீட் வந்து உட்காரத்துக்கு கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு. 3 ஹவர்ஸ் தான் வந்து டோட்டல் ட்ராவலுங்கிறதுனால வந்து எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, ஏர்க்ராஃப்டில் வந்து டிவி இருக்குமான்ட்டு. பட் டிவி வந்து ஆப்ஷன்ஸ் அவைலபிளாகவே இருந்துச்சு கொரியன் ஏரில். லெக் ரூமும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு. இது வந்து நான் ட்ராவல் பண்ண ஃப்ளைட்ஸ்லேயே இது வரைக்கும் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லெக் ரூமாகவே இருந்துச்சு. நமக்கு வந்து சீட் பார்த்திங்கன்னா வந்து நம்மளே தான் சீட் சூஸ் பண்ணது. ஸோ அதனால் வந்து ஸ்ட்ரெயிட்டாக விங்ஸ்க்கு நேராக வந்து சூஸ் பண்ணியாச்சு. சார்ஜிங் போர்ட்டல் பாயிண்ட்ஸ் வந்து அவைலபிளாகவே இருந்துச்சுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஹெட்செட் வந்து கொடுத்துருந்தாங்க. நார்மலான மொபைல் ஹெட்செட் மாதிரி தான் இருந்துச்சு. நம்மளே போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ்லேயே போட்டு கொடுத்துட்டாங்க. சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிவியில் தாங்க டிஸ்பிளே பண்ணாங்க. இந்தியா விட்டு கிளம்பும் போது எப்பயுமே என் மனசில் இருக்கும், நம்ம தாய்நாட்டை விட்டு கிளம்புறோமே, எப்போ திருப்பி வருவோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இருந்து எனக்கு அழுக வந்துடும். அதே ஃபீல் தாங்க கொரியா விட்டு கிளம்பும் போது இந்த டைம் இருந்துச்சு. எப்பயுமே நான் அந்த எமோஷ்னலான மூமெண்ட்குள்ளே போகும்போது என் ஹஸ்பண்ட் வந்து பேசி காமெடி பண்ணி என்னை அப்படியே டைவெர்ட் பண்ணி விட்டுருவார். இந்த எமோஷ்னலான மூமெண்ட் நடந்துட்டு இருக்கும் போதே ஃப்ளைட்டை வந்து டேக் ஆஃப்க்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் பண்ணிட்டாங்கங்க. இதோட கொரியாவோட அத்தியாயங்கள்லாம் முடிஞ்சிச்சு. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆனோடனே வந்து மூவி பார்க்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இல்லைன்னா நம்ம மனசு வந்து கேட்காது, ஏதாச்சும் ஒன்று யோசிச்சுட்டே இருக்கோன்ட்டு. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து ஃபுட் வந்து சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் நான் தான் இந்த ஃபுட்டு வந்து வேண்டான்னு சொல்லியாச்சு. இது என் ஹஸ்பண்டோட மீல் தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சீ ஃபுட் பிரெட் கொடுத்துருக்காங்க, பட்டர். இது பார்த்தீங்கன்னா கொரியன் ஹாட் பெப்பர் பேஸ்ட் கொடுத்துருக்காங்க. பைனாப்பிள். இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ ஆல்மண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஸ்வீட் மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் ஜூஸ்.
இந்த ப்ரெட்டு மட்டும்தாங்க நமக்கு. ப்ரெட்டும் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ மட்டும்தான் நம்ம சாப்பிட்டோம். ப்ளஸ் ஜூஸ் வந்து குடித்தோம். நான் வந்து சீ ஃபுட் வந்து எல்லா டைமும் எடுத்துக்க மாட்டேன், எனக்கு கொஞ்சம் அலர்ஜி இருக்குது. ஸோ அதனால் சீ ஃபுட் வந்து வேண்டான்னு சொல்லியாச்சு. வெஜிடேரியன் மீல் ஆப்ஷனோ இல்லை சிக்கன் மீல் ஆப்ஷனோ வந்து ஃப்ளைட்டில் அவைலபிலிட்டி இல்லை. ஏர் ஹோஸ்டர்ஸ் வந்து ஃபுட் ட்ரேவை வாங்கும் போது கூட கேட்டாங்க, எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ப்ரெட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ வேணால் தரோம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடியே சாப்பிட்டு வந்தனால எனக்கு எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்ணுன்னு தோணலை, இதே போதும்னு சொல்லியாச்சு. எப்பயுமே என் ஹஸ்பண்ட் வந்து ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டா நமக்கு எப்பயுமே பெட்டர், வேணால் ஃப்ளைட்டில் சாப்பாடு பிடிக்கலனாலும் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ட்ராவல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவார். அது இன்றைக்கி தான் கரெக்டாக பொருந்துச்சு. சஸ்பென்ஸ் ஃபைனலாக வந்து ஓப்பன் ஆகும் போது நாங்கள் எந்த கண்ட்ரிக்கு போகிறோம்னு சொல்லிட்டு.
நாங்கள் எந்த கண்ட்ரிக்கு போகிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப சஸ்பென்ஸாகவே வச்சுருந்தேன். வாங்க இப்போ பார்க்கலாம்.
தாய்வானுங்க. தாய்வானில் நாங்கள் வந்து தாய்ச்சங்கிற பிளேஸ்க்கு தான் போகிறோம். சாரிங்க, ரொம்ப நாளாக எல்லாத்தையுமே காக்க வச்சிட்டா நாங்கள் எந்த கண்ட்ரிக்கு போகிறோம்னு சொல்லி சொல்கிறதில்ல. எனக்கு வந்து மிட் ஏரில் வந்து அனௌன்ஸ் பண்ணணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டனால தான் மிட் ஏர்லேருந்து சொல்கிறோம்.
கொரியாலேருந்து தாய்ச்சங்கே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஃப்ளைட் புக் பண்ணியாச்சுங்க. தாய்ப்பையிலேருந்து தாய்ச்சங் வந்து ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் வந்து தள்ளி இருக்குது. தாய்வான் வந்து ஃப்ளைட்லேருந்து வியூ பார்க்குறதுக்கே ஒரே மலை காடாதாங்க தெரிஞ்சிச்சு. நியர்பை பார்க்கறதுக்கு கொரியா மாதிரி இருந்துச்சு. கொரியாவும் இப்படி ஃபுல்லாக மலைகளால் சூழ்ந்ததாக தான் இருக்கும். பிளெயின் ஏரியாங்கிறது ரொம்ப கம்மி தான். ஸோ நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் தான் தாய்வான் வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். கொரியா டு தாய்ச்சங் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ட்ராவல் டைம் வந்து 3 ஹவர்ஸ் வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க. பட் ஒரு 2 ஹவர்ஸ்லேயே வந்து லேண்டிங் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துருச்சு. லேண்ட் ஆக போகிறோம். ஃபைனலாக நம்மளோட ஃப்ளைட் சேஃபாக வந்து தாய்ச்சங்கில் வந்து லேண்ட் ஆயிடுச்சுங்க. அஃபிஷியலாக வந்து நம்ம மூவ் டு தாய்வான்னே சொல்லலாம். ஃப்ளைட் வந்து நியரராக 1 ஹவர் பிஃபோரே வந்து லேண்ட் ஆயிடுச்சு. பட் இந்த ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரன்வே ஒரு பக்கம் இருக்குது, ஏர்போர்ட் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ தான் தாய்ச்சங் ஏர்போர்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது போல். ரன்வேலேருந்து ஃப்ளைட் ஏர்போர்ட் ரீச் ஆகிறதுக்கு தாங்க ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். 15 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ போயிட்டு இமிக்ரேஷனும் கஸ்டம்ஸும் கிளியர் பண்ணுங்க. எனக்கும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேத்துக்குமே வந்து சைனீஸ் சுத்தமாக தெரியாது. ஒரு நம்பிக்கையில் போகிறோம், இங்கிலீஷை வச்சு சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு இமிக்ரேஷனுக்கு. அடுத்து வந்து பேகேஜ் கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். இமிக்ரேஷன் வந்து ஃபைனலாக கிளியர் பண்ணியாச்சுங்க. பெருசாக எந்த கொஷின்ஸும் கேட்கல. வீசா வந்து கிளியராக இருந்தனால வீசா வந்து இப்போதைக்கு கிளியர் பண்ணியாச்சு. நம்ம உள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் ஏஆர்சி கார்டுன்னு ஒன்று வாங்குவோம். ஏஆர்சி கார்டுனா ஏலியன் ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டு. தாய்வானில் வந்து மேக்ஸிமம் மல்டிபிள் என்ட்ரிஸ் நம்ம போகணுன்னா நமக்கு ஏஆர்சி கார்டு வந்து தேவைப்படும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா வந்து அது போக பேசிக் நீட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஏஆர்சி கார்டு தான். இங்கே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஏஆர்சி கார்டு வந்து கேட்பாங்க. அது கூட மெயின் திங் வந்து பென்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஏஆர்சி கார்டு வச்சு தான் வந்து மூவ் பண்ணி தருவாங்க நமக்கு. அது போக பேசிக்காக நமக்கு தேவைப்படுற வீட்டு ரெண்ட் எடுக்கிறதுலேருந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே ஏஆர்சி கார்டு வந்து கம்பல்சரியாக தாய்வான்குள்ளே தேவைப்படுங்க. ஸோ அந்த ஏஆர்சி கார்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உள்ளே போயிட்டு ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளே வந்து கம்பல்சரியாக அப்ளை பண்ணிடணும். ஃப்ளைட்டில் நம்ம கூட வந்து எல்லாருமே அவங்கவுங்க பேக்கை வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்மளோடது பார்த்திங்கன்னா ஒரு பேக் மட்டும் இன்னும் வரவே இல்லை. ஃபைனலாக அந்த லாஸ்ட் பேக்கும் வந்தோடனே நம்ம திங்ஸே எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கஸ்டம்ஸ் வந்து கிளியர் பண்ணணும். நமக்கு வந்து கஸ்டம்ஸ் கிளியர் பண்ணவே கொஞ்சம் டைம் எடுக்குங்க. வேணால் நம்மளோட ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் எல்லாமே வந்து கொரியாலேருந்து மூவ் பண்ணுறோம். அதுக்குமே வந்து கஸ்டம் டிக்ளரேஷன் வந்து இங்கேயே வாங்கணும். பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வந்து ஆல்ரெடியே சொல்லியிருந்தாங்க நம்ம கிட்டே வந்துட்டு, நாங்கள் இது மாதிரி கூட்ஸ் எல்லாமே வந்து மூவ் பண்ணுறோம் கொரியாவிலேருந்து அப்படின்னு சொல்லி கிளியராக டிக்ளரேஷன் ஃபார்ம் வாங்க சொல்லி நம்ம பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் வச்சு திங்ஸ் மூவ் பண்ண வீடியோ வந்து ஆல்ரெடியே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருந்தால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோட டைட்டில் வந்து கொரியாவை விட்டு ஏன் கிளம்புறோம்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். நம்மளோட பேகேஜ் எல்லாம் ஆல்ரெடியே ஸ்கேன் பண்ணி வந்தனால நம்ம ஹேண்ட் லக்கேஜையும் திருப்பி ஒரு டைம் ஸ்கேன் பண்ணிட்டு தான் அலோவ் பண்ணுவேன் நாங்கள். சரின்னு சொல்லிட்டு அதையும் ஸ்கேன் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து நம்ம தாய்வான்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டோங்க.
Yeah. Okay. The hotel pick up.
நாங்கள் புக் பண்ணியிருந்த ஹோட்டல்லேருந்து வந்து கார் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்துட்டு என் ஹஸ்பண்டோட நேம் பேம்ப்ளெட்டை வந்து பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாருங்க. தாய்வான்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே அந்த நேம் பேம்ப்ளெட்டை பார்த்தே நானும் என் ஹஸ்பண்டும் இம்ப்ரெஸ் ஆகிட்டோம். தாய்வானில் வந்து எங்களை welcome பண்ணுற விதமே வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு சொல்லலாம். ஹோட்டல்லேருந்து பென்ஸ் கார் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க என் ஹஸ்பண்டையும் என்னையும் பிக்கப் பண்ணுறதுக்காக. கார் டிரைவர் ப்ரோ வந்து செம சில்னே சொல்லலாங்க. ஜாலியாக எங்கள் கூட சேர்ந்து பேசிக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாரு. நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு நியூவாக ஒரு கண்ட்ரிக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கோங்கிற அந்த ஃபீலே இல்லாமல் ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணாரு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு கார் டோர்னாவும் ஓப்பன் பண்ணி விட்டாருங்க. காரில் வந்து பார்த்தீங்கன்னா பாடி மசாஜ் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏர்போர்ட்லேருந்து நம்ம வந்து ஹோட்டல் ரீச் ஆக வந்து 30 மினிட்ஸ் ஆச்சுங்க. அந்த 30 மினிட்ஸுமே வந்து இந்த பாடி மசாஜிங் வந்து ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. எல்லா கார்லேயுமே இந்த ஆப்ஷன்ஸ் இருந்தால் நல்லா தாங்க இருக்கும். ஃபைனலாக ஒரு 30 மினிட்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் ஹோட்டல் வந்து ரீச் ஆயாச்சுங்க. ஹோட்டல்னு சொல்கிறதோட இதை வந்து சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் வந்து கொரியாலேருந்து போட்ட எல்லா வீடியோஸ்க்குமே எனக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே கிடச்சிருக்கு. அதே மாதிரி நான் தாய்வான்லேருந்து போட போகிற வீடியோஸ்க்கும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கிடைக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் சந்திக்க sadhasvlogஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.